Hi friends, Baakiyalakshmi serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போது பாக்கியா இருந்துட்டு, அத்தை உன்னுடைய பையன் இந்த வீட்டில் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அத்தை, உங்களுடைய ஆசைப்படியே கோபி இதே வீட்டில் இருக்கட்டும். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது அத்தை, ராதிகா கூட அவர் ஒன்றா சேர்ந்து வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை அத்தை. இனிமே ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வர போகிறாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற பாக்கியா, அந்த ராதிகாவால் தான் கோபி உடம்பு முடியாமல் போனதுக்கு காரணமே. நீ அவளை இங்கே கூட்டின்னு வர போறியா? அவ இந்த வீட்டுக்கு வந்தான்னா கோபியும் நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம் பாக்கியா. அத்தை, அவர் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு பொறுமையாக தானே இருக்கேன். அதே போல் ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா நீங்களும் அதை பார்த்துட்டு பொறுமையாக இருக்கணும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோபி இருந்துட்டு, ஆமாம் பாக்கியா ஆசைப்பட்ட மாதிரியே ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வரட்டுமா, எனக்கும் ராதிகாவை பார்க்காம இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாக்கியா, உன்னுடைய இஷ்டம் போலயே எல்லாமே பண்ணிக்கோ. ராதிகா இங்கே வரதுனால கோபி சந்தோஷப்படுறான் இல்லையா, அதுக்காக ராதிகா வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.